ஐயா துணை. எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளால் ஐயா நமக்கு தந்த ஆகமம் அகிலத்திரட்டமானை அருள்நூல். இந்த ஆகமத்தை அறிந்து வருகிறோம். ஐயாவின் அன்பு கொடி பிள்ளைகள் நாம் ஐயாவின் பங்குனி தீர்த்தம் முட்டப்பதி தீர்த்தம் முத்துக்குடை ஊர்வலம் சென்று ஐயாவோடு முட்டப்பதி விஞ்சை பெற்று வந்த எம்பெருமான் அருளால் அவரை தொடர்ந்து வந்து ஐயா சுவாமிதோப்பு பதி வடக்கு வாசலிலே அமர்ந்திருந்து ஐயா அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். முட்டப்பதி பாற்கடலுக்குள்ளாக வைத்து பெற்ற விஞ்சை உபதேசப்படி இனி நாம் எல்லோருக்கும் நல்ல ஏக வியாழம், எல்லோருடைய கவலையும் தீர்ந்தது. அதோடு தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் சித்திரை ஒன்று இந்த நல்ல நாளையும் நாம அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். மக்கள் நல்ல மக்கள், ஏன்னா ஐயாவின் பிள்ளைகள், ஐயாவின் பிள்ளைகள் ஆதிகுல சான்றோர்கள். எனவே ஐயா சொல்லுவார், ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தபசு பண்ணி காரணம் போல் செய்தகதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் குதவி நாராயணர் பாதம் நாவினில். சொல் தமிழ் குதவி. அப்ப அந்த தமிழ் வருடத்தை நல்ல மக்கள் எல்லா மக்களும் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். அதோடு ஐயா நமக்கு தருகிற அந்த ஆகமத்தை நம்ம மனதிலே பதிய வைத்துக் கொள்வோம். ஐயா இந்த தட்சணத்திலே வந்து நின்று கொண்டு வேதமுனியை வரவழைத்து தவம் இருக்கக்கூடிய தலத்தின் சிறப்புகளை நாமெல்லாம் அறிய வேண்டும் என்பதற்காக அந்த வேத முனிவன் வாயிலாக சொல்லி எம்பெருமான் இந்த தலம் சிறந்த தலம் என்பதை நமக்கு புரிய வைத்து இந்த தலத்திலே ஐயா தவம் மேற்கொள்ள இருக்கிறார். அதாவது தவசுக்கு உகந்த பூமி, பாவம் செய்தவர்களாக இருந்தா கூட இந்த தலத்திலே வந்தால் செய்த பாவமெல்லாம் தீர்ந்துவிடும். தவம் பெற்றோர்கள் வாழ்கிற இடம். அப்படிப்பட்ட இந்த தலத்தின் சிறப்பை ஒரு முனிவன் காட்டிலே தவம் இருக்கிறார். அப்பொழுது அந்த தவத்திற்கு அருள் பாலிப்பதற்காக சிவபெருமானும் அம்மை உமையாளும் பசுவும் கன்றுமாக அங்கே அந்த வனத்திலே வருகிறார்கள். அப்பொழுது ஒரு கடுவாய் வந்து அந்த பசுவின் கன்றை பிடிப்பதற்காக வருகிறது. அப்போது அந்த பசு தவமாக இருந்த முனிவனை பார்த்து, மாமுனியே, இதோ இந்த கடுவாய் என் கன்றை பிடிக்க வருகிறது, என் கன்றை காப்பாற்று என்று சொல்லுகிறது. ஆனால் முனிவன் தவம் குலைந்து விடும் என்று அப்படியே மௌனமாக இருந்து விட்டார். அப்பொழுது மேலும் பசு சொல்லுது, நீங்க வந்து விரட்டாவிட்டாலும் பரவாயில்லை, நீ இருக்கிற இடத்திலே இருந்து கொண்டு உந்தி தொனியால் ஒரு சத்தம் போட்டால் அந்த கடுவாய் பயந்து ஓடிவிடும், என் கன்று எனக்கு உதவும், நீயும் உடையோன் பதம் பெறுவாய் என்று பசு சொன்னது. ஆனால் அந்த முனிவனோ தவம் குலைந்து விடும் என்ற எண்ணத்திலே அப்படியே கவிழ்ந்து இருந்து விட்டார். கடுவாய் கன்றை கைலேங்கிரிக்கு அழைத்து சென்று விட்டது. பசுவும் வனம் மறைந்தது. ஆனால் இந்த மாமுனிவனுடைய தவமோ நிறைவேறவில்லை. அப்பொழுது மாமுனிவன் பார்க்கிற போது இந்த தவக்குறைக்கு என்ன செய்யலாம் என்று பார்க்கிற போது இந்த தெட்சணா பூமியிலே சித்தத்தோடு ஒத்த இந்த தெட்சணா பூமியிலே ஒரு வருடம் இறந்து குடித்து, நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு வருடம் இறந்து குடித்து அந்த பாவத்தை போக்கி அதன் பிறகு முன்னாலே தவமாக இந்த வனத்திலே சென்று தவம் இருந்து பரமன் பாதார பவுசு பெற்றார். அப்படி தோஷம் அகன்று அறம் வளரக்கூடியது இந்த தட்சணா பூமி. இந்த பூமியிலே ஐயா வடக்கு வாசலிலே வந்து இருந்து வருகிறார். வந்து அமர்ந்து கொண்டு வந்தவர் தலமும் பார்த்து வழியினல் குணமும் பார்த்து சந்தமா மகிழ்ச்சி கூர்ந்து சுவாமியும் முனியை பார்த்து இந்த மா நகரில் வாழும் ராசனும் அறியவென்றே விந்தையாய் அறிவு ஒன்று விதித்தெழுதி அனுப்பும். அதாவது ஐயா வைகுண்டர் வந்திருக்கிற செய்தியை எல்லோரும் அறிய வேண்டும், அரசன் அறிய வேண்டும். ஏன்னா ஒரு சமயம் ஐயாவை வரட்டணும், ஓப்போ நீத்தானும் போகும் இடந்தனிலே. அப்பொழுது ஐயா சொன்னார், போரேனான் உன்னுடைய புறத்தை விட்டு செந்தூரில் வாரேன், உன்னை வதைக்க ஒரு கோலமிட்டு. அந்த கோலம்தான் வைகுண்டசாமி கோலம். எளிய சாணான் என்று எண்ணம் வைத்து நகைத்தாயே மானீசா, எளியோர் வலியோர் எவருக்கும் வெகு நன்மை செய்து நீ அறிய தர்மம் நீ நிலத்திலே நடத்தி பேய் வலியை கொன்று பேருலகம் அத்தனையும் நாடாழ்வார் தனக்கு நான் பட்டம் சூட்டி அரசாள வைப்பேன், அதற்கு வருவேன். வருவதற்கு முன்னால் நான் வருகிற செய்தியை உனக்கு நிருபம் எழுதி அனுப்பி வைத்து விட்டு வருவேன் என்று ஐயா சொல்லியிருந்தார். அதுபோல ஆயிரத்தி எட்டு மாசி இருபதிலே வந்த ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில திருவாசகம் எழுதி அனுப்பி வைத்துவிட்டு, அதாவது பத்து வருடங்களுக்கு முன்னதாக அனுப்பி வைத்துவிட்டு, இப்பொழுது ஆயிரத்தி எட்டு மாசி இருபதிலே ஐயா வடக்கு வாசலிலே வந்து அமர்ந்து கொண்டு இந்த ஐயா வந்திருக்கிற செய்தியை வசனமாக எழுதி அந்த மானீசன் அறிவதோடு எல்லோரும் அறியும்படியாக அனுப்பி வைக்க சொல்லுகிறார். அப்பொழுது வடக்கு வாசலிலே வந்திருக்கிறது யாரு? நாராயணர் தான் வைகுண்டமாக வந்திருக்கிறார். எளிய கோலம் என பாவிச்சு வந்திருக்கிறார். ஏன்னா அவன் எளியவன் என்று நகைத்தான், அதனால எளிய கோலம் என பாவிச்சு ஐயா வந்திருக்கிறார். அவருக்கு காணிக்கை, கைகூலி, காவடி, அடுகிடாய், கோழி பன்றி, இரத்த வரி, தீபம், தூபம் இது எதுவும் தேவையில்லை. காரணம், ஐயா தர்மம் நினைந்து வந்திருக்கிற காரணத்தால் அவர் நிச்சயித்த நாள் வரைக்கும் யாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இதை ஏன் எழுதி அனுப்புகிறார் என்றால், வீணா செலவழிக்காமலும் விருதாவில் நரகில் வீழாமலும் இருப்பதற்காக ஐயா நாராயண வைகுண்டசாமி இந்த மாமுனிவர் மூலமாக எழுதி இந்த தேசத்திற்கு அனுப்புகிறார். அவரவர் நினைவில் இருக்கிறதெல்லாம் அவருக்கு தெரியாமல் இருக்கிறதல்லவே. அது கண்டு பதறி யாரானாலும் அவர் இட்ட சட்டம் போல் நடந்து கொள்வாராகவும். யார் இட்ட சட்டம்? வைகுண்ட சாமி இட்ட சட்டப்படி நடந்து கொள்ளணும். நாம பேசுறோம் செய்யறோம், யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். அவர் அந்தர வீடு லலாடம் திறந்து அதன் வழியாய் கண்ணோக்கி அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். பாருங்க, வீட்டுல டிவி இருக்கு, எங்கேயோ நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாம் வீட்டுல தெரியுது. அது எப்படி தெரியுது? அதுவே தெரியுதுன்னா இரேழு பதினாலு லோகத்தையும் முக்கால் அடிக்குள் அளந்த எம்பெருமானுக்கு நம்ம உள்ளத்துல இருக்கிறது தெரியாதா? நல்லா சிந்திக்கணும். அதனால அவர் இட்ட சட்டம் போல் நடந்து கொள்வாராகவும், அப்படி நடக்கிலன்னு வருகில் அவர் நிச்சயித்த செய்தியில் நடக்கும்படியே வரும். அன்பராகிய மனுக்களுக்கு அனுகூலமா ஐயா இந்த ஆகம இந்த வசனத்தை, இந்த செய்தியை ஐயா முதல்ல வேத முனிவர் மூலமாக எழுதி அனுப்பி வைத்துவிட்டு ஐயா தட்சணத்திலே வடக்கு வாசலிலே ஐயா வந்து அமர்கிறார். உலகினில் மனுவாய் தோன்றி ஒரு இருபது நாளுக்கு ஒரு இருபது நாளுக்கு அப்பால் தலைமுறை வினைகள் போக்கி சடலத்துள் ஊறல் ஓட்டி மலைசெந்தூர் அலையினுள்ளே மகரத்துள் இருந்து பெற்று அலைகடற்கரை ஆண்டி நாராயணர் என புவியில் வந்தார். அப்ப நாராயணர் தான் புவியில வந்திருக்கிறார். அவர் எப்படி வந்தார்? இப்ப நாம பதிக்கு வந்தோம்னா நம்ம எத்த எந்த பஸ்ல ஏறி எதுல இறங்கி எந்த முத்திரிகணத்துல பதம் விட்டு எந்த வாசல் வழியா நம்ம நடைக்கு வந்தோம், இது நமக்கு தெரியணும். அதுபோல ஐயா உலகினில் மனுவாய் தோன்றி ஒரு இருபத்தி நாலுக்கு அப்பால் இருபத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு தலைமுறை வினைகள் போக்கி திருச்செந்தூர் கடலுக்குள்ளாக சென்று அந்த உடல் ஊழல்களை எல்லாம் அகற்றி மகரத்துள் இருந்து பெற்று ஐயா நாராயணருக்கும் அம்மை லட்சுமாதேவிக்கும் மகனாக வைகுண்ட சுவாமியாக வருகிறார். அது வேற யாரும் இல்ல, நாராயணர் தான். எதுக்கு வந்தார்? ஏன் வரணும்? வந்திந்த நாட்டிலுள்ள வன்குற்றம் அதனை கேட்க, வன்குற்றம் கேட்க தான் ஐயா வந்திருக்கிறார். நாடு குற்றம் கேட்க தான் ஐயா தவமாக இருக்கிறார். ஏதோ வெங்கடசாமி அவர் பாவப்பட்ட சாமி, பண்டார சாமி, எளிய கோலத்துல இருக்கிறாருன்னு யாரும் நினைக்காதுங்க. அவர் பரம்பொருள், ஏக பரம்பொருள். ஏன்னா அன்னைக்கு அந்த கலிநீசன் செய்து கொடுத்த சத்தியம், பண்டாரம் பரதேசி என்று வந்தவர்களை அட்டி செய்தாதான் அவன் அழிவான். அதுக்காக தான் நம்மளை கொடுமைப்படுத்தின காரணத்தால அவனை அழிக்கணும் என்பதற்காக ஐயா எளிய கோலமாக வந்திருக்கிறார். அதனால வன்குற்றம் அதனை கேட்க நந்திகோன் விபூதி சாத்தி நாடிய தவங்கள் ஏற்றி முந்தநாள் மூவர்க்கெல்லாம் முதன்மையாய் சாதி தேறி சந்ததம் சாகாவிஞ்சை தலைவனாய் சமயவென்றே. எதுக்காக? நந்திகோன் விபூதி சாத்தி. நந்திகோன் விபூதி ஐயா சொல்லுவாரே, நந்தியோட மந்திரத்தை நருள்கள் அறியும்படி ரகசியம் பற்றி விட்டாய் சிவனே ஐயா. அந்த ரகசியம் தான் என்ன? ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா, இந்த மந்திரம் தான். இந்த நாமத்தை தான் நாம எல்லோரும் சொல்லணும். ஐயா நம்ம காட்டுல போய் கஷ்டப்பட்டு தவம் இருங்கன்னு சொல்லல, இல்லியல்பாய் வாழும், இயல்பாக வாழ்ந்தா போதும். ஏன்னா இது பவன் செய்த காலம், படுமோ தவசி இருக்க யாராலையும் தவம் இருக்க முடியாது. ஐயா ஒருதர் தான் வைகுண்டர் தான் தவம் இருந்தார். அவர் செய்த தவத்தால் அரம்பை மாதர் அன்று பெற்ற மெய்யாம் சான்றோர் கெதி பெற்றார். நாமெல்லாம் கெதி பெற்று இருக்கோம்னா அதுக்கு காரணம் ஐயா வைகுண்டர் இருந்த தவம். அந்த தவத்தின் பலன் கிடைக்கணுமானா நாம நன்றி உடையவர்களாக இருக்கணும். அதுலயும் பெண்கள் ரொம்ப நன்றி உடையவர்களாக இருக்கணும். பாருங்க, நிறைய விஷயத்தை சிந்திச்சு பார்க்கணும். அன்னைக்கு கொத்தடிமையாக இருந்த பெண்கள் இன்னைக்கு இவ்வளவு சிறப்பா எத்தனை நூறு பவுன் கழுத்துல போட்டுட்டு விதவிதமான ஆடைகள் அணிந்து கொண்டு நாம இன்னைக்கு ஃப்ரீயா வாரோன்னு சொன்னா இதுக்கு காரணம் யாரு? ஐயா வைகுண்டசாமி. அதனால அந்த வன்குற்றம் அதனை கேட்பதற்காக ஐயா வந்தார். அப்ப பெண்களை யார் சொல்றோம்னா காரணம் இல்லாம சொல்லல, நம்ம பிள்ளைகள் சந்ததிகளை ஐயா தந்த ஆகமத்துக்கு அதை படிச்சு கொடுக்கணும். அந்த பிள்ளைங்களுக்கு டெய்லி ஒரு வரி ஒரு வரி மனசுல வச்ச அளவுக்கு படிக்கணும். நான் இன்னைக்கு ஐயா கிருபையால ஐயா தந்த பாக்கியம், அதனால இப்படி பேசுறேன்னா அது காரணம் எங்க அம்மா சின்ன பிள்ளையிலே ஊட்டி வளர்த்தது. சொத்து சேர்த்து வைக்கிறோம் அல்லவா, ஐயா தான் சொத்து. அந்த சொத்தையும் சேர்த்து வச்சா அந்த புள்ள தருதலையா போகாது. இப்ப செல்லு உலகத்துல மங்கி இருக்குது, அதுல இருந்து விடுபடணுமானா இந்த அகிலத்திரட்டு அம்மானே வாசிக்கணும், கேட்கணும், அத பிள்ளைகளுக்கு கதையா சொல்லி கொடுக்கணும். அதனாலதான் பெண்களை சொல்கிறோம். இதுக்கு இதுக்கு முக்கிய காரணம் பெண்கள் தான். பாருங்க, திருவாசகம் கூட அம்மை சரஸ்வதி தான் சொன்னாங்க, ஐயா கை கொண்டு எழுதினார். அதனால பெண்களுக்கு தான் மதி மந்திரி பட்டம் தந்திருக்கிறார். அப்ப அந்த புத்திமதி பெண்களுக்கு கரெக்டா இருக்கணும். அதை பயன்படுத்தக்கூடிய தேவைக்கு பயன்படுத்தணும், கண்ட மட்டுக்கு அந்த புத்தியை பயன்படுத்தக்கூடாது. அதான் ஐயா சொல்லுகிறார், வந்திந்த நாட்டில் உள்ள வன்குற்றம் அதனை கேட்க நந்திகோன் விபூதி சாத்தி நாடிய தவங்கள் ஏற்றி முந்த நாள் மூவர்க்கெல்லாம் முதன்மையாய் சாதித்தேரி. மூ முந்த நாள் மூவர்க்கு சிவன் பிரம்மா விஷ்ணு இந்த மும்மூர்த்திக்கும் எல்லாம் சேர்ந்து ஒரே மூர்த்தியாக. என்ன அந்த கலிய முன்னின்று கொல்ல மூவராலும் அரிது. தனித்து நின்று சிவபெருமானோ நாராயணரோ வேதாவோ அழிக்க முடியாது. எனவேதான் முப்பொருளும் ஒரே பொருளாக வைகுண்டமாக வந்திருக்கிறார். நாராயணர் தான் வைகுண்டமாக வந்திருக்கிறார். ஆனா மகனே, நீ முன்னடந்து யாமம் ஒளிந்து நட, பின்னடந்து நானும் யாமும் பிசகாமல் நடத்தி வைத்தவாறே நல்ல மணி மரகதமே. நீ வைகுண்டம் வைகுண்டம் என்றுதான் சொல்லணும். இந்த களி அடிக்கிறதுக்கு வைகுண்டம் தான். அதனாலதான் வைகுண்ட சாமி என்று நாம மறக்க கூடாது, மனதில் நினைக்கணும். அப்படி ஐயா நீதிய ரோமம் வீசி நினைவன்றை கருணை வாசி சாதிகள் உரைகள் ஆறி சடத்துற ஆசையற்று வாதியாம் காரமத்து மலஜலம் மதங்கள் அத்து ஆதியை கருணை நாட்டி அவர் தவம் புரிந்தார் ஐயா. இப்படி தவம் இருக்க முடியுமா மக்களால? அதுக்காக தான் ஐயா தவம் இருந்தார். மல்ல ஜல மதங்கள் அத்து, வள்ளலார போல, விவேகானந்தர போல, இயேசுவ போல வைகுண்டர் வந்தார். ஒப்பிடுறாங்களே, அவங்க இப்படியா இருந்தாங்க? ஆசையால் பாசமத்து அனிதற்குள் ஆங்களத்து மாசதாம் வினைகள் அத்து வாக்கலங்காரமத்து நீசமாம் கலியை அத்து நீ நிலத்தாசை அத்து. இந்த உலகத்தில் உள்ள எந்த ஆசையும் இல்லாம ஐயா இருந்தார். எதுக்காக? இந்த நல்ல மக்களை தேர்வு செய்து தர்ம ராட்சியத்துல வச்சு ஆளணும். அந்த ஒரு ஒரு ஆசை, அது இந்த உலகத்து ஆசைக்கா இருந்தார் இல்லை. அப்படி இருக்கிற போது அவர் எப்படி இருந்தார்? கண்டவர் பாலேத்து கண் சுழி முனையில் நாட்டி பண்டவர் செகலில் பெத்த படிமுறை தவறா நாட்டி கொண்டவர் லோகம் தன்னை குமியவோர் தளத்திலாக்கி ரெண்டதும் அறியவென்றே இவர் தவம் செய்யலுற்றார். அதாவது ஐம்பத்தாறு தேசத்து மக்களையும் இந்த தட்சணத்திலேயே ஐயா வரவழைத்தார். ரெண்டதும் அறிய, நல்லது தீயது, தர்மம் அதர்மம், மோட்சம் நரகம். அப்ப எது எடுத்துக்கிட்டாலும் ரெண்டு, ரெண்டுல ஒண்ணு. அப்ப எது தேவை நமக்கு? தர்மராஜ்ய வாழ்வு தேவை. அந்த வாழ்வு நமக்கு தர வேண்டும் என்பதற்காக அப்போ கண்டவர் பால் ஏத்து, பால் மட்டும் ஐயா ஏற்றுக்கொண்டார். அந்த பால் தான் காலையில நமக்கு தருகிற நித்திய பால், பச்சரிசி பால். திருந்து சிறுமணியும் தேங்காய் பூ தன்னுடனே கொல்ல மிளகு கூண்ட பொடியுடனே இதை வச்சு இந்த பால், அதை தான் ஐயா ஏற்றுக்கொண்டார். மக்களால இருக்க முடியுமா? மனு அவதாரம் கொண்டு வந்தவர் பிறத்தலுற்றார். ஐயா ஒளியா போயிட்டாருன்னு எல்லாம் கண்ட மட்டுக்கு பாராயணம் பண்றாங்க. ஐயா சொல்லியிருக்கிறார், புத்தி விபரீதமாய் பின்னும் ஆராயாதே. விபரீதமா ஆராயண்டாம், அங்க இருக்கிறத வாசித்தாலே போதும், அதை படிச்சாலே போதும். அப்போ கண்டவர் பாலேத்து கண் சுழி முனையில் நாட்டி பண்டவர் செகலில் பெத்த படிமுறை தவறா நாட்டி கொண்டவர் லோகம் தன்னை குமியவோர் தளத்தில் ஆக்கி ரெண்டதும் அறியவென்றே இவர் தவம் செய்யலுற்றார். அதாவது திருச்செந்தூர் கடலுக்குள்ளாக வைத்து ஐயா நாராயண பெற்ற உபதேசப்படி பாலல்லால் வேறு பண்டமிக ஏறாமல், காலல்லா சுத்தம் கழுவ நினையாமல், மூக்கு நடுவே முமுகமும் முத்தி முத்தி, நாக்கு சுழிதாங்கி நாரணா நான் எனவே ரெண்டு ரெண்டு வருஷங்களாக ஆறு வருட தவம் இருக்கணும். அந்த தவையில நம்மளால இருக்க முடியாது. அதனாலதான் நம்ம ஐயா பெத்த அந்த சான்றோர் வம்சத்திலே ஐயா வைகுண்டர் வந்து நமக்காக அந்த தவத்தை செய்திருக்கிறார் என்றால் நாம் அவருக்கு ஒண்ணும் கொடுக்க வேண்டாம். அவர் சொன்னபடி வாழ்ந்தாலே சிறப்பு தான். இப்ப நம்ம பெற்றோர்கள் இருக்கிறாங்க, அந்த பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக இருந்தா என்ன சொல்லுவாங்க, ஏ இன்னார் பையன், இன்னார் பிள்ளை, எப்ப நல்ல பிள்ளை அப்படி சொல்றாங்கல்ல. அதுபோல ஐயாவழி பிள்ளைங்கன்னா நல்ல பிள்ளைகள்னா பேர் வாங்கலாம். காரணம் ஐயா சொன்னபடி நடக்கணும், வழி தப்ப கூடாது, வரம்பு தப்பாதே, வரம்பு தப்பாதேன்னு தான் ஐயா சொல்லியிருக்கிறார். இச்சட்டம் தன்னில் எள்ளளவு தப்பினதால் தீச்சட்டம் காய்க்க தெய்தி வரும். கொஞ்சம் கிளியே உன்னை கொன்னெழுப்புவேன். ஐயாவுடைய பிள்ளைதான் நீ, கொஞ்சம் கிளிதான், ஆனாலும் நான் கொன்னு எழுப்ப வேண்டியது வரும் அப்படின்னு ஐயா நமக்கு சொல்லி இருக்கிறார். அதனால பிள்ளைகள்லாம் இப்ப நாடு தடுமாறி போகுது. குசல் பிறக்கும் ராஜ்யத்தில் ஐயா சொன்னார். அதனால இப்ப குசல் பறந்து கிடக்கு. பிள்ளைகளெல்லாம் கருத்தாக வளர்க்கணும். அதற்கு கொஞ்சமாவது ஆகமத்தை சொல்லி கொடுத்தாலே போதும். ஆகமத்தை சொல்லணும், பதிக்கு வரணும். பதிக்கு வந்தா எப்படி வரணும், இப்படித்தான் வாழணும் என்பதுதான் ஐயா வழி. எப்படியும் வாழலாம் என்றால் அது ஐயா வழி இல்லை. பதிக்கு வந்தா இப்ப ஸ்கூலுக்கு போனா யூனிஃபார்ம் போடுறோம். அப்ப அதே போல நமக்கு ஒரு யூனிஃபார்ம் ஐயா தந்திருக்கிறார். நாம் வந்தோம் என்ற நாமம் அது கேட்டவுடன் தாம் வந்து வேடமிட்ட சாதியது நன்றாகும். நெத்தியில திருநாமம் இருக்கணும். என்னதான் நாகரீகம் வளர்ந்தாலும் பதிக்கு வரும்போதாவது நெத்தியில திருநாமம் அணிந்து வந்தால் யாருக்கு நல்லது? அந்த திருநாமம் அணிந்த மக்களுக்கு தான் நல்லது. நெத்தியில மூணாவது ஒரு கண்ணு, நெத்தி கண்ணு. அந்த நெத்தி கண்ணை வளர்ந்துடாதேன்னு அப்படியே அமுக்க கூடாது, அதை திறந்து விடணும். அப்படி திறந்து விடணும். அப்ப சூரிய பிரகாச சுத்த வைகுண்டராஜர் அப்படி திறந்து நமக்கு ஒளி தருவார். அதுக்குதான் திருநாமம். அந்த வேஷம் போடணும். அதுபோல ஐயா சொல்லுகிறார், முற்பிரிர் வழிகளெல்லாம் முதன்மை போல் ஆகவென்றும் கற்பினை படியே தோன்றி கலியுகம் மீதில் வந்தார். அற்புத மடவாரோடும் ஐவர்தன் குலங்களோடும் செப்பிய சாதி எல்லாம் செயல் பெற தவசியானார். ஐயா அவருக்காகவா தவம் இருந்தாரு? நினைச்சு பாருங்க. செப்பிய சாதி எல்லாம் செயல் பெற தவசியானார். ஆனா அந்த நாட்டுல விவேகானந்தரை போல, வள்ளலார போல, அவரை போல, இவரை போல, அதையெல்லாம் யாருக்காக என்ன தவம் செய்தாங்க, என்ன பாடுபட்டாங்க? அப்ப கனவுல கூட அவங்களுக்கும் வைகுண்டசாமிக்கும் ஒப்பிடக்கூடாது.
வைகுண்டசாமி பரம்பொருள் மனு நிறமாக வந்திருந்து மனுவை சோதித்தெடுப்பதற்காக தனுவை அடக்கி தவம் இருக்கிறார். எப்படி தவம் இருக்கிறார்? பொருதி சதமாய் புண்ணியனார் தானிருந்து ஐயா தவம் இருக்கிறார். உறுதியுடன் ஐயா இந்த யுகத்தை சோதிக்கிறார். எல்லாருக்கும் நமக்கு டெஸ்ட் வச்சிருக்கிறார். நாளைக்கு ஒரு சமயத்துல எனக்கு தெரியாதே எனக்கு தெரியாதேன்னு சொல்ல முடியாது. அப்படி ஐயா இந்த தட்சணத்திலே தவம் இருக்கிறார். அப்படி தவம் இருக்கிற நேரத்திலே ஐம்பத்தாறு தேசத்து மக்களையும் வரணும் அப்படின்னு நினைக்கிறார். வந்து பத்து மாத காலம் பார் நடப்புகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்படி ஏதோ ஒரு சாமியார் இருந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார் என்று வண்ட புலப்பம் என்று வாக்குரைத்தே போனார்கள் கண்டவர்கள் எல்லாம். அதாவது ஆகாதவங்க எல்லாம் ஏதோ சாமியார் வண்ட புலப்பம் அப்படி அவங்களுக்கு அப்படி தெரியுது. ஆனா நல்ல மக்கள் எல்லாம் ஐயாவை தொடர்ந்து வந்து பலன் பெற்றார்கள். அப்ப வந்தவர்கள் யாரெல்லாம் பாருங்க, ஐம்பத்தாறு தேசத்து மக்கள்னா எல்லா சாதி மக்களும், சாணான் இடையன் சாணான் இடையன் சாதி வணிகன் நானாத காவேரி நல்ல துலுக்கர் பட்டர் சூத்திரர் பிராமன் தொல் வாணியன் பறையன் ஈழன் மறவன் பொம்மான் அசுராணி வேகவண்டர் இடையர், இப்படி பதினெட்டு சாதி மக்களும் வந்து பலன் பெற்றார்கள். என்ன என்ன அவங்களுக்கு தேவையோ அதையெல்லாம் ஐயா தந்து கொண்டிருக்கிறார். இந்த குரோதி வருடம் சித்திரை ஒன்னாம் தேதி வந்த அனைத்து மக்களுக்கும் ஐயா எல்லா சிறப்பையும் இன்று முதல் ஏக வியாழம் வருது மகனே என்று இந்த பங்குனி தீர்த்தத்திலே அப்பா நாராயணரிடத்திலே விஞ்சை பெற்று வந்த வைகுண்டர் நமக்கு தருகிறார் என்பதை அறிந்து ஐயாவை வணங்கி அருள் பெறுவோம். ஐயா
ஐயாவுடைய பிள்ளைங்க எல்லோரும் ஐயா ஆயிரத்தி பதினாறு சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்ம ஐயா ஆயிரத்தி பதினாறு சேனலில் வர்ற வீடியோ எல்லாம் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்டில் சொல்லலாம். ஐயா உண்டு. நன்றி.